Hi friends, welcome to Sona Meena Kitchen. இன்றைக்கி கிரன்ச்சியான நட்ஸ் பூரண கொழுக்கட்டை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மாவு பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்ச பிறகு இப்போ பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன் எடுக்கிறேன். மூணு ஸ்பூன் எடுத்த பிறகு அதையுமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணுங்க. இது ரெண்டும் ஊறட்டுங்க. ஊறின பிறகு ஒரு ரெண்டு மூணு நேரம் கழித்து இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணுங்க. அந்த அரிசியை நல்லா நைஸாக அரைச்ச பிறகு அடிக்கனமான பாத்திரத்தில் பண்ணணும். நம்ம கடமாவு வாங்குறத விட இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாஃப்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கடமாவில் பண்ணால் அப்படியே ஒரு மாதிரி ஆறின உடனே ஹார்டாகிடுங்க. இது வந்து சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போது வந்து அடிக்கனமான பாத்திரத்தை அந்த மாவு ஊற்றிட்டேன். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலைங்க. இப்போ மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு நம்ம நல்லெண்ணெய்யாவது நெய்யாவது ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். நான் இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இனிமேல் தாங்க அடுப்பு பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு கைவிடாமல் கிளறணுங்க. அஞ்சே நிமிஷத்தில் மாவு கெட்டியாக நல்லா வெந்து வந்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும், அதுக்கு மேலே ஆகாதுங்க. நம்ம கடமாவு வாங்குறத விட வீட்டில் இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாதுங்க. அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு ஆற வச்சுட்டு இப்போ வந்து பாதாம் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து தோலை உரித்து நறுக்கி வச்சுக்கணுங்க. நீள் நீளமாக நறுக்கி வச்சுக்கணுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நறுக்கிக்கலாம். நான் நீளமாக நறுக்கியிருக்கேன். இப்போ ஒரு பேனில் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நீளமாக நறுக்கின அந்த பாதாம் பருப்பு போடுறேங்க. வறுக்கணும். வறுத்தனா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனையாக. நெய்யில் வறுக்கும்போது அந்த நட்ஸுக்கே ஒரு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சூப்பராக இருக்குங்க நட்ஸ் கொழுக்கட்டை. நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். உள்ளே வந்து இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். வெறும் தேங்காய் வெல்லம் வச்சு பண்ணுறத விட இந்த மாதிரி நட்ஸ் போட்டு பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ தேங்காய் அரை கப்பு போடுறேன். துருவின தேங்காய் போடுறேன். வெள்ளை வெள்ளையும் துருவிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அடி வரைக்கும் துருவாதீங்க. தேங்காய் ஓடு வர வரைக்கும் துருவாமல் நல்லா வெள்ளையாக துருவிட்டு அதையும் போட்டு நல்லா வறுக்கணுங்க. லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் வறுத்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆனால் கூட கெடாதுங்க. உள்ளே உள்ள பூர்ணம் வந்து தேங்காய்னால கெட்டு போகும் இல்லைங்களா, நம்ம வறுக்கும்போது கெடாதுங்க. இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வறுத்த பிறகு வெல்லம் போடணும். வெல்லம் வந்து நான் அரை கப்பு போடுறேன். நான் வெல்லம் அரை கப்பு. இது வந்து மண் இல்லாத வெல்லம், அதனால் அப்படியே போடுறேன் நான். நீங்கள் உங்கள் வெல்லம் மண் வெல்லமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கரைச்சிட்டு தாங்க இதில் ஊற்றணும் வடிகட்டி.
இது வந்து மண் இல்லாத வெல்லம், நான் அதனால் அப்படியே போடுறேன். ஆனால் கை விடாமல் கிண்டணுங்க. கை விடாமல் கிண்டினா தாங்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்குங்க. வெல்லம் வெல்லம் வந்து நம்ம அப்படியே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து டக்குன்னு ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா கை விடாமல் கிண்டணுங்க. டக்குன்னு இலகிரும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. பூர்ணம் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. மாவு கிண்டுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். கொழுக்கட்டையை பிடிச்சோன்னா பத்து நிமிஷத்தில் வச்சிடலாங்க. மொத்தமே இருபது நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. விநாயகருக்கு பிடிச்ச பூர்ண கொழுக்கட்டை நம்ம வீட்டிலே செய்யும்போது நல்லா திருப்தியாக செய்யலாங்க. கடையிலலாம் இப்போ சேல் பண்ணுறாங்க ஒரு கொழுக்கட்டை பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு. நம்ம வீட்டில் பண்ணோம்னா நல்லாவே பண்ணலாங்க. இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அப்படியே போடுறேங்க நான். இது வந்து நம்ம சாப்பிடையில நல்லா க்ரன்ச்சியாக அங்கங்கே கடிபடுங்க. இல்லை உங்களுக்கு இப்படி தே வேண்டாம், க்ரன்ச்சியாக கடிபட வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக வேக விட்டுட்டு போடணுங்க. நான் வந்து அப்படியே தாங்க போட்டிருக்கேன், பச்சையாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேக வச்சுட்டு போடுங்க. போட்டுட்டு நல்லா சேர்ந்து வரணுங்க. இது வந்து இது வேர்க்கடலை பொடி. நம்ம வேர்க்கடலை கடையில் வாங்குறோம்ல வறுத்த வேர்க்கடலை, அது பொடி பண்ணி போடுறேங்க. ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் எதுவுமே போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம் வேர்க்கடலை பொடி, வேண்டான்னா விட்டுடலாங்க. நான் போட்டேன். இந்த நட்ஸ் எல்லாம் சேரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த பூர்ணம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வித்தியாசமாக இருக்குங்க அந்த பூர்ணம் உள்ளே உள்ளது. செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது இறக்கிடுங்க. தர தரன்னு இப்படி சேர்ந்து வரும்போது இறக்கிட்டிங்கன்னா ஆறுன வரைக்கும் கரெக்டாக வந்துருங்க நமக்கு. இப்போ அச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா அச்சில் வந்து நல்லா அமுக்கி விடணுங்க. அப்போ தான் அச்சோட அந்த இது வந்து நல்லா விழுகுங்க. ஓரளவுக்கு அமுக்கி விடுங்க, ரொம்ப ஓவராகவும் அமுக்க வேண்டாம், ஓரளவுக்கு அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டிங்கன்னா தான் லேசாக அமுக்குனிங்கன்னா கொழுக்கட்டை மாவு ரொம்ப தடிமனாக இல்லாமல் கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். மாவு நிறைய வைக்காதீங்க, ரொம்ப தடிமனாக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லேசாக எல்லா பக்கம் வச்சுட்டு பூர்ணம் வைக்கணுங்க. நான் ஈஸியாக தாங்க இருக்கும், இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சிம்பிளாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பண்ண பூர்ணத்தை போட்டுக்கிறேங்க. ஆறினோடனே இந்த மாதிரி வந்துருங்க பூர்ணம் நல்லா. நீங்கள் அப்படி தளதளன்னு இறக்குனாலும் அந்த வெள்ளை வாகு வந்து ஆறினோடனே இரியிரும். இதை வச்சுட்டு அதை சீல் பண்ணிட வேண்டியதாங்க உள்ளே. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. டக்குன்னு பண்ணிடலாங்க, ஈஸியாக பண்ணிடலாங்க. சீல் பண்ணிட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வருங்க. கையில் சோப்பு பண்ணுறதும் ஈஸியாக தான் வரும். இதுவுமே இந்த மாதிரி அச்சில் பண்ணுறதும் ஈஸியாக தாங்க வருது. பார்க்கறதுக்கும் நல்லா டிசைனோட சூப்பராக இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பண்ணிக்க வேண்டியதாங்க. பண்ணிவிட்டு இப்போ இட்லி பாத்திரம் நான் அடுப்பில் போட்டிருக்கேன். அதில் துணி போட்டு இந்த மாதிரி ஆவி வரணுங்க. ஆவி வரதுக்கு முன்னாடி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஆவி கொ தண்ணி கொதிச்சு ஆவி வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம பண்ணியிருக்க கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதாங்க பாத்திரத்தில். ஒரு ஏழு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெந்தால் போதுங்க. அதுக்கு மேலே வேக வேண்டியதில்லை. ஏன்னா மாவு வெந்திருக்கு, நம்ம பூரணம் வெந்திருக்கு, நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து எடுக்கிற பாருங்க, சூடாக இருக்குது.
பார்த்து எடுக்கணும். கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டாண்டிங் டைம் கொடுத்துட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட எடுக்க வரும். சுடுதுங்க எனக்கு. கொஞ்சம் ஆற விட்டு எடுத்திங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பரான சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. சூப்பராக இருக்குங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.